வணக்கம் மக்களே. Airzon power mantra கோவில் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நேர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் முதல்ல நுழையிற இடம் படிப்பு, ஸ்கூல் காலேஜ்னு உள்ளே நுழைஞ்சிருவோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் காலம் எப்படி இருக்குது அப்படின்னா, எளிமையாக சம்பாதிக்கணும், பெருசாக கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், மாணவ மாணவியர்கள் எல்லாம் சேர்ந்துட்டு தொழிலை நோக்கி போகிறாங்க. ஆனால் போனதுக்கப்புறம்தான் தெரியும் அங்கே போட்டியாளர்கள் ஜாஸ்தி அப்படின்னு. எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே போட்டி ஆரம்பிச்சிடும். வெளியில் தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிலாம் பார்த்திங்கன்னா அளவிட முடியாத போட்டி. இதில் தான் நாம் ஜெயிக்கணும். அதாவது ஒரு நேர்மையான தொழிலை செய்யணும் அப்படின்னா. அதனால தான் நம்ம சாஸ்திர விதிகளில் வெள்ளாட்டு பூஜா அப்படின்னு நடுநிசையில் நம்மளுடைய முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஊர் பெரியவங்க, நாட்டாமைங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு பொறுப்புக்கு வர வேண்டும். அதாவது ஒரு கம்பெனியாக இருந்தால் ஒரு தலைமை பண்பு, இது ஒரு ஊராக ஒரு பொலிட்டிக்கலாக இருந்தால் ஒரு அரசியலில் ஒரு தலைமை பண்பு, முக்கியமான இடம். இதெல்லாம் நாம் வந்து இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது செய்யப்பட்ட பூஜைகள். இன்றைக்கி அதெல்லாம் மறந்துட்டு வாழ்க்கையில் எல்லாம் தோத்ததுக்கப்புறம், குடும்ப உறவுகள் நம்மளை வெறுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான யோசனையெல்லாம் இப்போ வருது மக்களுக்கு. இருந்தாலும் இந்த ஆச்சாரியார் ஒன்றை சொல்லுகின்றேன், எதையும் நிதானத்தோடு சரியான முறையோடு செய்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். லைஃப்பில் தொழிலில் ஏதாவது பிரச்சனைனா எங்களை தொடர்பு கொள்ளலாம்.